என் அன்புக்குரிய பிள்ளைகளே, இந்த அதிகாலை ஜெப வேளையில் நான் என் பிள்ளைகளை சந்திக்க உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளேன். இந்த ஜெப வேளையில் தேவ பர்வதத்தில் என் பிள்ளைகள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் தந்தை உங்கள் சாபங்களை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறேன். உங்கள் தந்தையுடன் உறவாட முடியும் என்று ஜீவனுள்ள நல்ல வார்த்தைகள் மூலமாக நான் என் பிள்ளைகளுடன் பேசுவேன். உங்கள் வேண்டுதல்களுக்கு, விருப்பங்களுக்கு, ஜெபங்களுக்கு பதில் தருவேன். என் பிள்ளைகள் நம்பிக்கையுடன் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறீர்கள். என் பிள்ளைகளின் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. எப்பொழுது முழங்கால் படியிட்டு இந்த அற்புதத்தின் தந்தையாகிய என்னை நோக்கி நீங்கள் பார்க்கப் போகிறீர்கள். நம்பிக்கையில் நீங்கள் என்னை நோக்கி வந்திருக்கிறீர்கள். உங்கள் தந்தையும் உங்கள் பக்கமாய் திரும்புவேன். உங்கள் அருகாமையில் வருவேன். நீங்கள் வேண்டிக் கொள்ளும் போதெல்லாம் உங்கள் தந்தை உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறேன். சமீபமாய் வருகிறேன். இதில் எந்த மாற்றமும் இல்லை. இந்த ஜெபம் அற்புத திறவுகோலுக்கான வல்லமையான ஜெபம். நிச்சயமாக அற்புதமும் ஆச்சரியமான வாய்ப்புகளை, வசதிகளை எது தடுக்கிறது என்று ஆராய்ந்து இது போன்ற உபத்திரவங்கள், தேவ சமூகத்தை விட்டு பிரிக்கின்ற காரியங்கள் எவை என்பதை என் சமூகத்திற்கு என் பிள்ளைகளை விட்டு தூரமாக்கி இந்த காரியங்கள் எவை என்பதை பார்த்து நீக்கி நான் என் பிள்ளைகளுக்கு பதில் கொடுப்பேன். யோவான் 10ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல், வஞ்சிக்கவும் திருடவும் வருகிற பொல்லாத பிசாசானவன் என் பிள்ளைகளுக்கு வருகிற செல்வத்தை, வருமானத்தை, ஆசீர்வாதத்தை திருடவும் கொள்ளவும் வருகிறான். வேறொன்றுக்கும் அவன் வரான். நான் சொன்னது போல் உங்கள் தந்தை என் பிள்ளைகளுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு இந்த சத்துருவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. நீங்கள் வாய்ப்பு கொடுக்காவிடில் இந்த பொல்லாத சத்துருவுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. சத்துருவுக்கு என் பிள்ளைகள் வாய்ப்பு கொடுக்காமல் இருங்கள். தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிரசன்னத்திலிருந்து, கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து, கீழ்ப்படிதல்களில் இருந்து உங்கள் தந்தையின் நியாயங்கள், கட்டளைகள் அதிலிருந்து சத்துரு தூரமாக்கி போடுவான். நியாயங்கள், கட்டளைகள் அதிலிருந்து சத்துரு தூரமாக்கி போடுவான். தேவ வார்த்தை வாசிப்பது, தியானிப்பது, உங்கள் தந்தைக்கு கீழ்ப்படிதல், இவற்றிலிருந்து என் பிள்ளைகளை சத்துரு தூரமாக்கி போடுவான். நல்ல குணத்துடன் இருக்கிற பிள்ளைகளை, நற்கிரியைகளை என் பிள்ளைகளிடமிருந்து பக்குவமாய் எடுத்து போட்டு தேவ பிள்ளைகளை பாவங்களில் விழ வைக்கிறான். உங்கள் தந்தையை தேடாமல் இருக்கிறது ஒரு பாவம். உங்கள் தந்தையுடன் உறவு வைத்துக் கொள்ளாமல் இருக்கிறது ஒரு வகை பாவம். உங்கள் தந்தையை ஆராதிக்காமல் இருக்கிறது கீழ்ப்படியாமை, பொறாமை பாவம். கசப்பு, மன்னிக்க முடியாமலே பெருமை, பொய், ஏமாற்று, வேலை, விபச்சாரமும் எந்த மட்டத்தில் இருந்தாலும் இவைகள் பாவம்தான். தேவ பிள்ளைகளே, ஏதாவது ஒரு பாவத்தில் விழ வைப்பதே சத்துருவின் வேலை. பாவம் சாபத்தை பிறப்பிக்கும். பாவம் பெருகும்போது சாபம் வந்து அவை பல்வேறு உபத்திரங்களை என் பிள்ளைகள் வாழ்வில் கொண்டு வரும். நஷ்டங்களையும் கஷ்டங்களையும் நோய்களையும் வேதனைகளையும் கொண்டு வந்து சேர்க்கும். பாவத்தின் சம்பளம் மரணம். ஆவிக்குரிய மரணத்தின் வேதனையிலும் உபத்திரவத்திலும் தேவனை விட்டு பிரிந்து போகிற பரிதாபமான சூழலில் கொண்டு நிறுத்திவிடும். ஆகையால் இந்த சாபம் எவை என்பதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும்.
பாவமும் சாபமும் மன்னிக்கப்படாவிட்டால் நாம் தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள முடியாது. அரசாங்கமோ அல்லது நிதித்துறையில் இருந்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் உங்கள் தந்தையின் பார்வையில் இருந்து யாரும் தப்பித்துக் கொள்ள முடியாது. இந்த உலகத்தில் பிறந்த எந்த மனிதனும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அதிகாரியாக இருந்தாலும் சரி, எங்கும் தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் உங்கள் தந்தையின் பார்வையில் இருந்து ஒருபோதும் தப்பித்துக் கொள்ள முடியாது. கல்வாரி சிலுவையில் உங்களுக்காகவும் பாவங்களில் இருந்து உங்களை இரட்சிப்பதற்காகவும் பாதுகாப்பதற்காகவும் விடுவிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக்குவதற்காகவும் இரட்சிப்பு தருவதற்காகவும் உங்கள் தந்தை நானே கல்வாரி சிலுவையில் தம்மை தாமே ஒப்பு கொடுத்து சிலுவையில் தொங்கி ரத்தம் சிந்தி என் பிள்ளைகளுக்காக விடுதலை, ஆரோக்கியத்தை, இரட்சிப்பிற்காக, ஐஸ்வர்யத்திற்காக நான் என்னையே அர்ப்பணித்தேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைகள் பயப்படாதீர்கள். இந்த சாபத்திற்காகவும் பாவத்திற்காகவும் என் பிள்ளைகள் பயப்படாமல் கவலைப்படாமல் இருங்கள். ஒரு சிக்கலான சூழ்நிலையில் என் பிள்ளைகள் இருந்தாலும் கூட எல்லா பாவங்களுக்காகவும் பாவத்தினால் வருகிற சாபத்திற்காகவும் கல்வாரியில் உங்கள் தந்தை நெருக்கப்பட்டு சாபத்தினால் தோன்றுகின்ற விபத்துக்கள், வியாதிகள், வருத்தங்கள், கஷ்டங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் உங்கள் தந்தை உங்களிடமிருந்து மாற்றி போட முடியும். என் அன்பு பிள்ளைகளே, இது ஒரு அற்புதமான செய்தி. இதை கேளுங்கள். இதை அறியும் பொழுது பாவ சாபங்களில் இருந்து என் பிள்ளைகள் விடுதலை அடைவீர்கள். ஒருவேளை பரம்பரை சாபங்களாக இருந்தாலும் சரி, அவற்றிலிருந்து விடுதலை நான் தருவேன். உங்கள் சாபங்கள் எல்லாவற்றையும் ஆசீர்வாதமாக திருப்புவதற்காக மட்டுமே இந்த அற்புதத்தின் தந்தை கல்வாரிகள் ரத்தம் சிந்தினேன். என்னுடைய இரத்தத்தினால் விடுதலை, உங்கள் தந்தையின் இரத்தத்தினால் மீட்பு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம். என் தழும்புகளால் என் பிள்ளைகளுக்காக நான் என் சொந்த சரீரத்தில் பட்ட தழும்புகளால், காயங்களால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் விடுதலை, சுகம், ஆரோக்கியம் தருவேன். இனி என் பிள்ளைகள் உங்கள் தந்தை பக்கமாய் திரும்பி உங்கள் தந்தையை ஏற்றுக்கொண்டு என் மன்னிப்பை பெற்றுக் கொள்ளுங்கள். இனி என் பிள்ளைகளுக்கு பரிசுத்தம் உண்டாகும். அந்த கார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளிப்படத்தில் என் பிள்ளைகள் வர வேண்டும். அங்கு எந்த சாபமும் பாவமும் உங்களிடத்தில் தங்க முடியாது, தோட முடியாது. எப்போது என் பிள்ளைகள் சாபம் ஆசீர்வாதமாக திரும்பும் என்றால் கல்வாரியின் பக்கமாய் வருவீர்களோ? எப்போது இந்த அற்புதத்தின் தந்தை பக்கமாய் வந்தீர்களோ? எப்போது இந்த ஆச்சரியமான ஒளிப்படத்திற்கு வந்தீர்களோ? என் பிள்ளைகள் என் பக்கமாய் வருவீங்களோ? நான் என் பிள்ளைகள் பக்கமாய் திரும்புவேன். அப்பொழுது என் ஆசீர்வாதம் என் பிள்ளைகளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். உபாகமம் 28ஆம் அதிகாரம் வசனம் 1-14 முடிய நான் உங்களுக்கு சொன்னது போல் நீங்கள் பட்டணத்திலும் வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். நீங்கள் வருகையிலும் போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்கள். உங்கள் கர்ப்பத்தின் கனியும் உங்கள் மாடுகளின் பெருக்கமும் உங்கள் ஆடுகளின் மந்தையும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீதிமான்களின் வாசஸ்தலங்களையும் வீட்டையும் உங்கள் தந்தை நிச்சயமாய் ஆசீர்வதிப்பேன். நீங்கள் என் பக்கமாய் திரும்பும் போது சாபங்களாக இருந்தாலும் சரி, பாவங்களாக இருந்தாலும் சரி, சத்துருவின் வல்லமைகளை குறித்து என் பிள்ளைகள் நீங்கள் பயப்படவே வேண்டாம். அருமையான பிள்ளைகளே, எது சாபத்தை கொண்டு வருமோ அவற்றில் என் பிள்ளைகள் எச்சரிக்கையாயிருங்கள், விழிப்பாயிருங்கள். யோசுவா 7ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில், நீங்கள் சாபத்துக்கு ஈடானது உங்களில் இருந்து விலகாது இருக்கும் மட்டும் உங்கள் சத்துருக்களுக்கு உங்கள் முன் நிற்க முடியாது. சத்தியத்தை எப்படி அறிந்து கடைபிடித்தல் ஆரோக்கியம் சுகத்தையும் தரும் என்பதை என் பிள்ளைகள் அறிந்து செயல்பட வேண்டும். தேவ பிள்ளைகளை நீங்கள் சாபத்துக்கு ஈடான மந்திரம், சாபத்தை கொண்டு வருகிற வார்த்தைகள், செய்கைகளுக்கு மாத்திரம் என் பிள்ளைகள் எச்சரிக்கையாயிருங்கள். சாபத்துக்கு ஏதுவானது உங்களில் இருக்கிறது. நடக்கைகள், செய்கைகள், வியாபாரங்கள் எல்லாம் உங்கள் சாபத்துக்கு ஏதுவாக இருக்கின்றது. அவைகள் உங்கள் நடுவில் இருந்து விலகாமல் இருக்கும் மட்டும் நீங்கள் உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நிற்க முடியாது. சாபத்துக்கு ஈடானதை நீங்கள் உங்கள் வாழ்வை விட்டு ஒதுக்கிவிட்டாலே சத்துரு உங்களை விட்டு ஓட ஆரம்பித்து விடுவான். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற போட்டி பொறாமைகள், அவற்றினால் வருகிற வறுமைகள், தோல்விகள், நஷ்டங்கள், கடன்கள், இது போன்ற எல்லாவித சத்துருக்களுக்கும் உங்கள் முன் நிற்காதபடி கூடாதபடி நிச்சயமாய் சாபத்துக்கு ஏதுவானதே உங்கள் நடுவில் இருந்து விலகிவிட வேண்டும். விளக்காமல் இருந்தால் என் பிள்ளைகள் சத்துருக்களுக்கும் போராட்டங்களுக்கும் உபத்திரவங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் சஞ்சலங்களுக்கும் நிர்பந்தங்களுக்கும் உங்களை பாதுகாத்துக் கொள்வது அரிது. தேவ பிள்ளைகளே, என் தகப்பனே, சாபத்துக்கு ஏதுவானது எங்கள் குடும்பங்களில், எங்கள் வருமானங்களில், எங்கள் சொந்த ஜீவிதத்தில், நடத்தையில், எங்கள் செய்கையில் சாபத்துக்கு ஏதுவானது இருக்காதபடி அவற்றை விலக்கி போடுங்கள் அப்பா என்று என் பிள்ளைகள் ஜெபம் செய்ய வேண்டும். சத்தமாக உங்கள் தந்தையை நோக்கி அறிக்கை செய்யுங்கள். சாபத்துக்கு ஈடானது பேச்சுக்கள், நடவடிக்கைகள், இவைகள் சாபத்துக்கு ஈடான பணம் ஒன்றும் எங்களுக்கு வேண்டாம். எங்கள் குடும்பத்தை சாபத்துக்கு கொண்டு வருகிற எந்த காரியமும் தூரமாய் இருப்பதாக என்று பாவங்களை விட்டு விலகி என் பிள்ளைகள் இருக்க வேண்டும். உங்கள் தந்தையின் சமூகத்தில் என் பிள்ளைகள் உங்களையே தாழ்த்தி நீங்கள் பாவங்களை சாபங்களை அறிக்கை செய்யுங்கள். உங்களுக்கு எதிரான எந்த மனிதர்களும் உங்களுக்கு விரோதமான காரியங்கள் அவற்றையும் எந்த அதிகாரிகளோ என் பிள்ளைகளுக்கு எதிராக வருவதில்லை. நானே என் பிள்ளைகளுக்கு எல்லா சாபத்தையும் ஆசீர்வாதமாக மாற்றக்கூடியவர். உபாகமம் 23 அதிகாரம் 5ஆம் வசனத்தில், உங்கள் தேவனாகிய கர்த்தர் பேலியாம் என்ற மனிதர் மக்களை சபிக்க சென்றபோது கர்த்தர் பெலியாம் என்ற தீர்க்கதரிசிக்கு செவி கொடுக்க சித்தமில்லாமல், உங்கள் தேவன் உங்கள் மேல் அன்பு கூர்ந்தேன். இந்த அதிகாலை ஜெப வேளைகள் வந்திருக்கிற பிள்ளைகளை நான் அன்பு கூர்ந்தபடியினால் நான் எல்லா சாபத்தையும் ஆசீர்வாதமாய் மாற பண்ணுவேன். என் பிள்ளைகள் எல்லா சதி செயல்களையும் முறியடிக்க உங்கள் தந்தையை நோக்கி நீதிமானாக இருந்து ஜெபம் செய்ய வேண்டும். நான் என் பிள்ளைகளை கனம் பண்ணுவேன். என் பிள்ளைகளை நான் பெருகவே பெருக பண்ணுவேன். உங்கள் தந்தையின் எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்று என் பிள்ளைகள் சிறக்கவே சிறந்து இருப்பார்கள்.